பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 35, இறை வார்த்தை 4. உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள். இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர் இம்மானுவேலின் தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகளை அப்புறப்படுத்தி உங்களை வளமுடன் வாழ செய்வார்களாக. அதற்காக இந்த நாளிலே உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் அவரிடம் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக நான் இருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு பழமொழி சொல்வார்கள், அரசன் நின்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, அநேக முறை நாம் நல்லது செய்தாலும் நமக்கு தீமைகளை செய்வதற்கு ஒரு நபர் இருப்பார். நம்முடைய வாழ்க்கையிலே சில பேர் இருப்பார்கள், ஒரு நபர்கள் என்று சொல்ல முடியாது, சில நபர்கள் இருப்பார்கள். நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் பார்த்திருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தில் பார்த்திருக்கலாம், உங்களுடைய உறவினர் நடுவிலும் நீங்கள் பார்த்திருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் நல்லவர்கள் தான். அவர்களுக்குள் இருந்து செயலாற்றக்கூடிய அந்த சாத்தானுடைய வல்லமை அவர்களை தீமை செய்யும்படியாக, அநீதியை இழைக்கும்படியாக தூண்டு விடுகின்றது. சில பேருக்கு பேராசையை கொடுக்கின்றது, சில பேருக்கு பொன் மீதும் பொருள் மீதும் ஆசையை கொடுக்கின்றது. அந்த சாத்தான் பல வகையான இச்சைகளை கொண்டு வருகின்றது, குடி வெறியை கொண்டு வருகின்றது, புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாக்கி அவர்களை அழித்து கொண்டு இருக்கின்றது. பாருங்கள், ஆண்டவர் நம்மை பரிசுத்தவானாக படைத்தார். நாம் இந்த உலகத்திற்குள் கடந்து வரும் பொழுது, நம்முடைய தாயின் கருவறையில் இருந்து நாம் இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது மாசு மறுவற்ற பிள்ளைகளாய் இருக்கின்றோம். நாம் சிறு வயதில் இருக்கும் பொழுது நல்லது எது கெட்டது எது என்று தெரியாது. நம்முடைய குடும்பத்தில் பார்த்திருக்கலாம், அல்லது நமது பள்ளி பருவத்தில் பார்த்திருக்கலாம், உங்களுடைய சிறு குழந்தைகளை பார்த்திருக்கலாம். இரண்டு பேர் சண்டை போடுவார்கள், சிறிது நேரத்திலே அவர்கள் ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் கள்ள கபடம் இருப்பது இல்லை.
எனவே அப்படிப்பட்டவர்களுடைய மனநிலை நமக்கும் இருக்க வேண்டும். நாம் வளர்ந்து பெரிய ஆளாக மாறிய பிறகு நாம் என்ன நினைக்கின்றோம்? எனக்கு எல்லாம் தெரியும், நான் செய்வதுதான் சரி என்று சொல்லி அநேக பேர் பேசுவதையும் நாம் கேட்டு இருக்கின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நல்லது கெட்டது எது என்பதை நான் இறை வார்த்தையில் கொடுத்திருக்கின்றேன். இறை வார்த்தையை நீங்கள் வாசியுங்கள். வாசிக்கும் பொழுது அந்த நல்லொழுக்கத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? யாராவது தவறு செய்துவிட்டால், உங்களுக்கு எதிராக தவறு செய்துவிட்டால், உங்களை அவர்கள் நீதிக்கு எதிராக குற்றம் சுமத்திவிட்டால் ஆண்டவரிடம் அவர்களை ஒப்புக் கொடுங்கள். முதலில் இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய முதல் காரியமாக இருக்க வேண்டும். கடவுளுக்கு முன்பாக கடந்து வந்து கடவுளோடு இணைந்து அவரிடம் கண்ணீர் விட்டு அழுங்கள். உங்களுக்கு அநீதி நடக்கும் பொழுது அந்த நேரத்தில் தான் பழி வாங்கும் கடவுளாக ஆண்டவர் இறங்கி வருவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அநீதி நடக்கும் பொழுது நீங்கள் திடன் கொள்ள வேண்டும். அதை குறித்து பயப்படக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்தை தேட வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் வந்து உங்களை விடுவிப்பார். ஏனென்றால் 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் நம்பிக்கைக்குரியவர், நம் கடவுள் நம்பிக்கைக்குரிய தெய்வமாய் இருக்கின்றார். எனவே நாம் அவர் மீது நம்பிக்கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் நியாயம் தீர்க்க கண்டிப்பாக வருவார். உரோமையர் 10வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக்கப்பட மாட்டார்கள். அவரை விசுவசிக்கக்கூடிய பிள்ளைகள் அவமானம் அடைவது இல்லை. அவரை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை அவர் கைவிடுவது இல்லை. அவர் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர் உற்ற துணையாக இருக்கிறார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன், அவர் எந்த ஒரு தவறுமே செய்வது இல்லை. குடிப்பழக்கம் கிடையாது, பெண்களோடு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, அவருக்கு பீடி சிகரெட்டோ கிடையாது. எப்பொழுதும் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார். அவர் நம்முடைய கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் கிடையாது. ஆனாலும் அவர் எப்பொழுதுமே அவர் நல்ல காரியங்களை செய்யக்கூடியவராய் இருக்கக்கூடிய நபர். ஒரு நாள் அவருக்கு எதிராக சாத்தான் எழுந்து சில நபர்களை எழுப்பி அவரை வஞ்சகம் தீர்க்கும்படியாக சில பிரச்சனைகளை கொண்டு வந்தார்கள். அந்த பிரச்சனைகளை கொண்டு வந்த பிறகு அந்த சகோதரன் அதை பற்றி கவலைப்பட்டது இல்லை, கவலைப்படவும் இல்லை. அவர்கள் செய்கிறார்கள், செய்து கொண்டு போகட்டும், நாம் நல்ல காரியங்களை செய்வோம் என்றும் கடவுள் பார்வையில் அவர் நல்ல காரியங்களையே செய்து கொண்டு இருந்தார். நடந்தது என்ன? இந்த சகோதரனுக்கு எதிராக அவர்கள் கொண்டு வந்த எந்த அநீதியும் நிற்கவில்லை, அனைத்தும் பொய் என்பதை அவர் நிரூபித்து விட்டார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழும் பொழுது, ஆண்டவரிடம் நாம் மன்றாடும் பொழுது, ஆண்டவருக்கு உகந்த ஒரு நல்ல காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் கண்டிப்பாக பழி தீர்க்க வருவார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், கடவுள் அன்பை பற்றியும் பாசத்தை பற்றியும் நேசத்தை பற்றியும் இரக்கத்தையும் பற்றியும் கனிவை பற்றியும் அவர் எப்பொழுதுமே நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கிறார் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, எல்லா குணநலங்களும் அவரிடம் இருக்கிறது. நாம் அவருடைய பிள்ளை அல்லவா? நாம் தவறு செய்யும் பொழுது அவர் நம்மை கண்டித்து தண்டித்து திருத்த அவருக்கு உரிமை இருக்கின்றது. ஒரு தகப்பன் தாய்க்கு என்ன உரிமை இருக்கின்றதோ அதே உரிமை நமது கடவுளுக்கும் இருக்கின்றது. அவர் மன்னிக்கக்கூடிய தெய்வம்தான், இரக்கம் காட்டக்கூடிய தெய்வம்தான். நாம் தவறான வழியில் செல்லும் பொழுது, அநீதிக்கு நாம் துணை போகக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க மாட்டார். பாருங்கள், அநேக மருத்துவர்கள் பணத்திற்கு ஆசைப்பட்டு என்ன செய்கிறார்கள்? அவர்கள் எந்த ஒரு காரியங்களையும் செய்வார்கள். சில பேர் இறந்த பிணத்தை அவர்கள் ஐசியூவில் வைத்துவிட்டு அதற்கு கூட பணம் கேட்கக்கூடிய உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அன்பார்ந்தவர்களே. எனவே வாழக்கூடிய நாட்களிலே நாம் எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். எது நல்லது கெட்டது என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதை அறிந்து நாம் நீதிக்கு துணை போகக்கூடிய வேளையிலே நேர்மையுள்ள ஒரு மனிதராக புனித சூசையப்பரை போல் நாம் வாழும் பொழுது, ஒரு நீதிமானாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அநீதிக்கு பழி வாங்கக்கூடிய கடவுளாக வந்து நம்மை விடுவிப்பார். எனவே இந்த நாளிலே நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவரிடம் திரும்புங்கள். அவர் நமது தெய்வம், நம் தகப்பன், நமக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பார். எனவே இந்த நேரத்திலே உங்களுக்கு எதிராக நடந்த அனைத்து அநீதிகளையும் அவருடைய திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து சில மணித்துளிகள் மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களோடு கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னத தகப்பனாக, பெரியவராக, அதிசயம் செய்யக்கூடிய கடவுளாக, எப்பொழுதும் எங்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய அன்பு நேசராக இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, அனைத்து காரியங்களையும் நினைத்து நாங்கள் பெருமைப்படுகின்றோம். ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, அநேக பிள்ளைகள் எங்களுக்கு எதிராக எழுந்து எங்களுடைய வாழ்க்கையிலே அனைத்து காரியங்களையும் செய்து எங்களுக்கு எதிராக அநீதியை விளைத்து கொண்டு இருப்பதை பார்க்கின்றோம். அவர்களை இந்த நேரத்திலே உமது பொற்பாதத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருப்பதை போல எங்களுக்கு எதிராக அநீதி விளைவிப்பவர்களோடும் கூட இருந்து அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்தி உமது மகனாக உமது மகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம், நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை பொழியக்கூடிய தெய்வம், நீர் எல்லா பிள்ளைகளையும் வளமையாய் வைக்கக்கூடிய தெய்வம். இந்த நாளிலே எல்லோரையும் ஆசீர்வதித்து உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ நீர் பக்கத்துணையாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலே அருமையான நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. திடம் கொள்ளவும் அஞ்சாதிருக்கவும் நீர் எங்கள் பக்கத்தில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜேஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். இப்பொழுது நமக்கு நன்மையை செய்யக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.